என் அன்பு குழந்தையே, இனிமேலும் நீ எதற்காகவும் எப்பொழுதும் காத்திருக்க வேண்டிய அவசியம் வரப்போவது இல்லை. எல்லா வேலைகளும் உடனுக்குடனாக முடிந்து உனக்கு கிடைக்க வேண்டியது உன் கரத்தில் வந்து முழுவதுமாக கிடைக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. இனி வரும் காலம் உனக்கான காலம். உன்னுடைய கடன் சுமைகளிலிருந்து முழுவதுமாக விடுபடுவாய். நோய்களிலிருந்து முழுவதுமாக குணப்படுத்தப்படுவாய். உன் குடும்பமும் நீயும் ஒற்றுமையாக மகிழ்ச்சியோடு எந்த ஒரு மனக்கசப்பும் இல்லாமல் சண்டை சச்சரவும் இல்லாமல் ஒற்றுமையாக இனி வரும் நாட்களில் வாழ்வீர்கள். சதா சர்வ காலமும் இந்த கணபதியினுடைய துணை உன் வாழ்வில் கிடைத்து கொண்டே இருக்கும். நீ எதை நோக்கி காத்திருக்கின்றாயோ அது உன்னை தேடி வந்து மகிழ்விக்கும். உனக்கான வேலையை முன்னின்று நானே செய்து தருவேன். உன் வாழ்க்கையை சீர்படுத்தி செம்மைப்படுத்தி தூய்மைப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். மின்னல் வேகத்தில் இனி மாற்றங்கள் வந்தே தீரும். எதை நினைத்து பெரிதாக கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமாக ஒரு முடிவுக்கு வரும். அழுது புலம்பிக் கொண்டிருந்த நாட்கள் எல்லாம் முடிந்து போய் சிரித்து மகிழ்ந்து சந்தோஷமாக வாழப்போகின்ற நாட்கள் இனி வரும் நாட்களாக இருக்கும். இறைவனுடைய துணை உனக்கு அதிகமாக இருப்பதால் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் கரைந்து கொண்டிருக்கின்றது. எத்தனை கர்மாக்களை நீ சந்தித்திருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். அது படுத்திய துன்பங்கள் என்பது அதிகமாக இருக்கின்றது. எல்லா கர்மங்களையும் கழித்து விட்டாய். இனி அனுபவித்து கழிக்க ஒரு கர்மங்களும் இல்லை. புண்ணியத்தின் பலனை இனி நீ பெறப்போகின்றாய். என் மீது நீ வைத்திருக்கும் இந்த பூரண நம்பிக்கை உன்னை காப்பாற்றப் போகின்றது. எத்தனை நாட்கள் நீ காத்திருந்தாய் சில விஷயங்கள் கிடைக்க வேண்டும் என்று. அது இப்பொழுது உன் கரம் வந்து சேர்ந்து முழுமையாக உன்னுடைய வாழ்க்கையை புத்தம் புது பாதையில் கொண்டு செல்லும். உன் செவி வந்து சேர்ந்த அத்தனை வார்த்தைகளும் என்னால் நிச்சயம் நடத்தி கொடுக்கப்படும். எதற்காகவும் கலங்காமல் இரு. காலங்கள் உனக்காக காத்திருக்கின்றது. உனக்கான சந்தோஷமான காலம் கூடி வந்திருக்கின்றது. இனி சிறிதும் எந்த ஒரு சிக்கல்களிலும் நீ சிக்கிக்கொள்ளப் போவது இல்லை. என்னால் காப்பாற்றப்பட்டு விட்டாய். வேதனைகள் எல்லாம் முடிந்தது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகின்றாய். அந்த உயர்ந்த இடம் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். பலரது அர்த்தமற்ற பேச்சுகளையும் வீண் விமர்சனங்களையும் எப்பொழுதும் பெரிதாக நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. அதை ஆங்காங்கே மறந்துவிடு. உன்னுடைய வளர்ச்சி இனி என்னால் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. மிக பெரிய வெற்றியும் சந்தோஷமும் உன்னை தேடி வந்து மகிழ்விக்கும். அல்லும் பகலும் உன்னை பற்றி, உன்னுடைய வாழ்க்கையை பற்றி எனக்கு அக்கறை இருக்கின்றது.
இனியும் நீ கஷ்டப்படாமல் உன் வாழ்க்கையில் மிகுந்த சந்தோஷத்தை அடைய எல்லா வழிவகைகளையும் இந்த கணபதி நான் செய்து தருவேன். நல்லது நடக்கும்.